Rajinikanth தலைமையிலான கூட்டணியில் பாமக இணையும் என்று தமிழருவி மணியன் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுகவுடன் கூட்டணி அமைக்க ரஜினி விரும்பவில்லை என்ற தகவலையும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாஜகவுடன் கூட்டு சேர்வதா இல்லையா என்பது பற்றி நடிகர் ரஜினிகாந்த் தான் முடிவெடுப்பார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ரஜினிகாந்த் தலைமையில் வழிநடத்தும் கட்சி பாமகவுடன் கூட்டணி அமைக்கும் என்று தற்பொழுது தமிழரி தமிழருவி மணியன் தற்பொழுது தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கிறார். பாஜகவுடன் கூட்டு சேர்வதா இல்லையா என்பது பற்றி நடிகர் ரஜினிகாந்த் தான் முடிவெடுப்பார் என்றும், தினகரன் தலைமையிலான கட்சியுடன் கூட்டு சேர்ந்தால் வாக்குகளை பாதிக்கும் என்று ரஜினி அச்சம் கொள்வதாகவும் தமிழருவி மணியன் தெரிவித்திருக்கிறார். இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஏட்டுக்களித்த பேட்டியில் தமிழருவி மணியன் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். சமீப காலமாக ரஜினிகாந்த் தலைமையிலான கட்சி ஆரம்பிப்பது பற்றியான பேச்சு பல இடங்களில் பரவலாக பரவ தொடங்கிய நிலையில் தற்பொழுது அது பற்றிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. ரஜினிகாந்த் தலைமையிலான கூட்டணி பாமகவுடன் கூட்டணி அமைக்கும் என்று தமிழருவி மணியன் தெரிவித்திருக்கிறார். பாஜகவுடன் கூட்டு சேர்வதா இல்லையா என்பது பற்றி ரஜினிகாந்த் தான் முடிவெடுப்பார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தினகரன் தலைமையிலான கட்சியுடன் கூட்டு சேர்ந்தால் அது வாக்குகளை பாதிக்கும் என்று ரஜினிகாந்த் அச்சம் கொள்வதாகவும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் தமிழருவி மணியன் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். பாஜகவுடன் கூட்டு சேர்வதா இல்லையா என்பது பற்றியான முடிவுகள் எல்லாம் ரஜினிகாந்த் தான் எடுப்பார் என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் தமிழருவி மணியன் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவ சகாப்தன் நம்மோடு தொலைபேசியில் இணைகிறார். வணக்கம் ஜீவா, தற்பொழுது தமிழருவி மணியன் பாமகவுடன் கூட்டணியில் இணையலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை தமிழருவி மணியன் முன் வச்சிருக்கிறாரு. இது மிகவும் புதிய தகவலாக இருக்கிறது. இது குறித்த எப்படி பாக்குறீங்க?
கார்த்திகா, ரஜினிகாந்த் அரசியல் களத்திற்கு வருவாரா, எப்போது வருவார் என்கின்ற கேள்வி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தமிழருவி மணியன் ரஜினிகாந்த் அரசியல் களத்திற்கு வருவார், பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட்டணி வைப்பார் என்கின்ற ஒரு தகவலை சொல்லியிருப்பது ஒரு முக்கிய திருப்பமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர் தினகரன் கட்சியுடன் கூட்டணி வைக்க மாட்டார், வைத்தால் வாக்குகள் சிதறிவிடும் என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். இது முக்கிய நகர்வாகவே பார்க்க வேண்டும். ஏனென்றால் ரஜினிகாந்த் ஆன்மீக அரசியல் செய்ய போகிறேன் என்ற சொன்ன கணத்திலிருந்து தமிழக அரசியல் பல்வேறு விதமான விவாதங்கள் கிளம்பியது.
பாஜக அதை Rajinikanth பின்னாலே இருந்து இயக்குகிறது என்கின்ற விமர்சனமும், Rajinikanth தனியாக வரப்போகிறார், எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க மாட்டேங்கிறார் என்கின்ற பார்வையும் வரும். இந்த சூழ்நிலையில் இந்த இரண்டு பேர் கருத்துக்களுக்கும் ஒரு பதில் சொல்லும் விதமாக தமிழருவி மணியன் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறியிருப்பது ஒரு முக்கிய திருப்பமாகவே பார்க்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இன்னும் பல கட்சிகள் Rajinikanth கூட்டணி வைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அது அந்த பேட்டியினுடைய முக்கிய அம்சமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் Rajinikanth கட்சி ஆரம்பித்தால் பலர், அதாவது காங்கிரஸ், திமுக, அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கின்ற பலர் Rajinikanth சேருவார்கள் என்கின்ற கருத்தை தொடர்ந்து Rajinikanth ஆதரவாளர்கள் ஊடக விவாதங்களிலும் பத்திரிகைகளிலும் தொடர்ந்து எழுதியும் பேசியும் வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் பல கட்சிகளே Rajinikanth கூட்டணிக்கு விருப்பமாக இருக்கிறது என்கின்ற தமிழருவி மணியனுடைய கூற்று மிகவும் கவனிக்கத்தக்கது. அது மட்டுமல்லாமல் மிகவும் குறிப்பாக தினகரன் கட்சியுடன் கூட்டணி வைத்தால் வாக்குகள் சிதறும், ஆகவே தினகரனுடன் மட்டும் கூட்டணிக்கு வாய்ப்பில்லை என்று அவர் கூறியிருப்பதையும் நாம் இங்கு மேற்கோளிட்டு பார்க்க வேண்டும். ஆக Rajinikanth எந்த மாதிரியான தேர்தல் வியூகத்தை வகுக்கப் போகிறார் என்பதற்கான ஒரு முன்னோட்டமாக தற்போது தமிழருவி மணியன் கூறியிருக்கிறார். அதிலும் அவர் குறிப்பாக பாமகவுடன் கூட்டணி வைப்பார் என்று கூறியிருப்பது இங்கு கவனிக்கத்தக்கது. ஏனென்றால் பாஜக ரஜினி கூட்டணி வரும் அல்லது Rajinikanth தனித்து நிற்பார், பாஜக பின்னால் இருந்து இயக்கும் என்கின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பலரது பார்வையும் அவ்வாறாகவே இருந்து வந்த சூழ்நிலையில் Rajinikanth பாமகவுடன் வைப்பார், பாஜகவுடன் ஒரு கூட்டணி வைப்பாரா அல்லது மாட்டாரா என்பது குறித்து Rajinikanth தான் முடிவெடுப்பார் என்று தமிழருவி மணியன் கூறியிருக்கிறார். இது உண்மையில் தேர்தல் களத்தில் ஒரு முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த திருப்பம் அடுத்தபடியாக Rajinikanth கட்சி ஆரம்பிப்பதும் கட்சியின் பெயர், யாருடன் கூட்டணி போன்ற பல்வேறு விவாதங்களை தமிழறிவனினுடைய பேட்டி வெளிப்படுத்தியுள்ளது.